செங்கல்பட்டு அருகே அனகாபுத்தூர் ஆற்றங்கரையோரம் ஆக்கிரமிப்பு வீடுகளை நீதிமன்ற உத்தரவுப்படி தற்பொழுது அகற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வீடுகளை இழந்த மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக வருகை தந்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் தற்பொழுது சீமான் அங்கு வருகை தந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி வருகிறார். அதன் காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் டேனியல் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் டேனியல், கூடுதல் விவரங்கள்.
சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பகுதியில் கடந்த 60 வருடங்களாக குடியிருக்கும் பகுதியான ஆற்றங்கரையோரத்தில் குடியிருக்கும் பகுதி மக்களை காலி செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவின் பேரில் கடந்த 2 நாட்களாக மாநகராட்சி அதிகாரிகளுடன் வருவாய்த்துறையினர் பாதுகாப்பு, போலீசார் பாதுகாப்புடன் வீடு அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இரண்டாம் நாளான இன்று இந்த பகுதியை பார்வையிடுவதற்காக வந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வருகை தந்தார். அப்பொழுது ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒரு அசம்பாவிதம் ஏற்படும் விதமாக அங்கே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வருகிறது. அந்த இடிக்கப்பட்ட இடத்தை சீமான் அவர்கள் தற்பொழுது பார்வையிட்டு வருகிறார். பார்வையிட்டு பின்னர் தற்போது செய்தியாளரை சந்திக்க உள்ளார். அப்பொழுது அந்த மக்கள் கூறுகையில், நாங்கள் கடந்த 60 ஆண்டுகளாக 3 தலைமுறையாக குடியிருந்து வருகிறோம். எங்கள் பகுதிகளை நேற்று வரை பட்டா கொடுப்போம் என்று சொல்லிட்டு இன்று வீடுகளை அகற்றுவது என்ன நியாயம்? நாங்கள் 3 தலைமுறையாக இங்கே வசித்து வருகிறோம் என்று முறையிட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இந்த பார்வையிட்ட பிறகு செய்தியாளரை சந்திக்க உள்ளார் சீமான். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி டேனியல்.
ஏன்னா எல்லா நீதிமன்றங்களுக்கும் நான் போயிருக்கேன். எல்லா நீதிமன்றமும் இல்ல இல்ல நான்.